3 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கச்சா எண்ணெய் விலை குறைந்துள்ள நிலையில் இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கப்படுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்கள் சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உள்நாட்டில் பெட்ரோல் டீசல் விலையை தினமும் நிர்ணயம் செய்கின்றன. கடந்த சில நாட்களாகவே கச்சா எண்ணெய் விலை ஏற்ற இறக்கத்துடன் இருந்து வந்த நிலையில் பெட்ரோல் டீசல் விலையில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருந்தது. கடந்த மார்ச் 14ஆம் தேதி பெட்ரோல் டீசல் விலை லிட்டருக்கு 2 ரூபாய் குறைக்கப்பட்டது. அப்போது உலக சந்தையில் ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் விலை $89.94 இருந்தது. இந்த நிலையில் கடந்த 3 ஆண்டுகளில் இல்லாத அளவில் கச்சா எண்ணெய் விலை $68 சரிந்திருக்கிறது. ஆனால் கச்சா எண்ணெய் பேரலுக்கு $90 இருந்தபோது விற்கப்பட்ட அதே விலையில்தான் தற்போதும் பெட்ரோல் டீசல் விலை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தற்போது கச்சா எண்ணெயின் விலை பீப்பாய் $68 உள்ளதால் ஒரு லிட்டர் பெட்ரோலின் அடக்க விலை 42 ரூபாய் 9 காசுகளாகவும் டீசலின் அடக்க விலை 42 ரூபாய் 63 காசுகளாகவும் குறைந்துள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அடக்க விலையுடன் வரிகளையும் சேர்த்தால் இன்றைய நிலையில் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலையில் 13 ரூபாய் 60 காசுகளும் ஒரு லிட்டர் டீசல் விலையில் 13 ரூபாய் 82 காசுகள் குறைக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ள பொருளாதார ஆய்வாளர்கள், பெட்ரோல் டீசல் விலை உயர்வால் கடந்த பல ஆண்டுகளாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு ஓரளவாவது நிவாரணம் வழங்க எண்ணெய் நிறுவனங்கள் முன்வர வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.